ஹாய் my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு வாரத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் கொஞ்சம் மைண்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக வந்து செட் ஆன மாதிரி இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி வந்து பழைய வீடியோலேயே வந்து சொல்லியிருந்திருப்பேன், 1 வீக்காக வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு பயங்கர ஸ்டொமக் இஷ்யூஸ் இருந்ததுனால என்னால் வீடியோ எதுவுமே வந்து போட முடியல. இடையில ஒரே ஒரு வீடியோஸ் மட்டும் எடுத்து அதில் வந்து மெசேஜ் வந்து கன்வே பண்ணியிருந்திருப்பேன். ஸோ இந்த 1 வீக் அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி தான் கொஞ்சம் பாப்பா வந்து அதாவது ஸ்டொமக் இஷ்யூஸ்லேருந்து கொஞ்சம் வந்து ஃப்ரீயான மாதிரி கொஞ்சம் பெயின் எல்லாம் ரெடியூஸ் ஆகிட்டு நார்மலாக, அதாவது ரொம்ப நார்மலாக சொல்ல முடியாது, ஓரளவுக்கு நார்மலாக இருக்க, பேக் டு நார்மல் மாதிரி இருக்காங்க. அதனால தான் பாப்பாவை வந்து அந்த வீடியோஸ்லேயும் எதுலேயுமே நான் வந்து காட்டவும் இல்லை, நான் வீடியோஸ் எதுவும் போடவும் இல்லை. இந்த 1 வீக்காக வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வந்து சஃபர் ஆனாங்க, ஸோ எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அண்ட் எவ்வளோ வந்து வலியெல்லாம் அனுபவிச்சாங்க அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேருந்தே பார்க்கும்போது ஒரு தாயை அந்த அளவுக்கு வந்து பயங்கர கஷ்டமாக இருந்தது. அது வந்து வார்த்தைகளால் வந்து சொல்ல முடியாது. நம்ம குழந்தைங்க ஒரு கஷ்டம், நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு உடம்பு சரியில்லைன்னா ஒரு தாயாக நம்மளோட மனநிலைமை எப்படி இருக்கும் அப்படின்றது கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த 1 வீக்காக என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததுக்கப்புறமும் அவங்களுக்கு செட் ஆகலை, பெயின் இருக்குது பெயின் இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா விடிய விடிய அவங்க சொல்ல சொல்ல அவங்க அழ அழ அதை பார்த்து பார்த்து நானும் அழற மாதிரி அந்த மாதிரி ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு அந்த வலியை வந்து அவங்க பெயினால் அதாவது தாங்க முடியாமல் இருக்காங்க. பட் என்னால் வந்து அதை பார்த்துட்டு அது என்னால் சும்மாவே இருக்க முடியல. அந்த அளவுக்கு வந்து எனக்கும் மன வருத்தத்தோடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா வேதனைப்பட்டு உள்ளுக்குள்ளே எவ்வளோ வந்து அழ முடியுமோ அந்த அளவுக்கு அழுத மாதிரி ஆகிட்டேன். ஏன்னா ஒரு பக்கம் பாப்பா அழ, ஒரு பக்கம் அவங்கள பார்த்து நான் அழுற மாதிரி ஆகிட்டேன்னா பாப்பா வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப வீக்கான மாதிரி ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு முன்னாடி வந்து அழ ஸ்டாப் பண்ணிட்டேன். பட் வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே ரொம்ப பெயின் பயங்கரமாக இருந்தது. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்காங்க. ஆனால் இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா 2-3 ஹாஸ்பிட்டல்ஸ் மாறி போயிட்டு ஸ்கேன் ரிப்போர்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு டாக்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தரும் வந்து ஒரு ஒரு மாதிரி சொல்ல சொல்ல நமக்கு வந்து ரொம்ப திகில் திகில்னு இருக்கும், ரொம்ப பயமாக இருக்க மாதிரி இருக்கும். ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா வயிறு புண்ணு இருக்க சான்சஸ் இருக்குன்றாங்க, ஒரு சிலர் அல்சர்னுவாங்க. பட் வந்து அதுக்கேற்ற மாதிரி மெடிசன்ஸ் கொடுக்குறாங்க, அது சாப்பிட்டு உங்களுக்கு வந்து பெயின் குறையவே இல்லை. அதுக்கப்புறம் மேபி அப்பண்டிக்ஸாக இருக்குமா, நீங்கள் போய் ஸ்கேன் பண்ணிட்டு வாங்க, அதுக்கப்புறம் வந்து அந்த ஸ்கேனை பார்த்துட்டு நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி மெடிசன் சாப்பிட்டு அதுக்கும் செட் ஆகலை. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பல தடைகளையும் தாண்டி பாப்பா வந்து இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்து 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 கொஞ்சம் பேக் டு நார்மல் ஓரளவுக்கு வந்து வந்திருக்காங்க. அதை பார்க்கும்போது இப்போ தான் ஒரு பெத்த தாயாக, அதாவது ரொம்ப கொஞ்சம் வந்து கம்ஃபர்டபுளாக ஒரு பாப்பா நல்லா இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து ஹாப்பியாக இருக்குது நமக்கு. கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் வந்து நம்மளால் வந்து தாங்க முடியாது. ஆஸ் எ பேரண்ட்டாக வந்து சரி, அப்பாவுக்கும் சரி அம்மாவுக்கும் சரி, அந்த வலிகள் வந்து தாங்க முடியாது. குழந்தைங்க வந்து ஆரோக்கியத்தோடு சந்தோஷத்தோடு இருக்கும்போது தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சந்தோஷமும் சரி. ஏன்னா குழந்தை வந்து பிறந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட லைஃப்பெல்லாம் வந்து டோட்டலாக அவங்கள டிபெண்ட் பண்ணி தான் இருக்கும். அப்படின்றதுனால அவங்களுக்கு ஏதாவது ஒன்று டக்குன்னா நம்மளால் வந்து அதை ஏற்றுக்கக்கூடிய மன வலிமையும் இருக்காது, அந்த சக்தியும் நமக்கு வந்து இருக்கவே இருக்காது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருக்கேன். பாப்பா கொஞ்சம் நல்லா இருக்காங்க அப்படின்ட்டு நேரில் பார்த்ததுக்கப்புறம் தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹாப்பியாக இருக்காங்க. அவங்களும் கொஞ்சம் நார்மலாக இருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இடையில இவங்க 7 டேஸும் அவங்க என்ன ஃபுட்டு ஆக்சுவலி எடுத்துக்கிட்டாங்கன்னா வெறும் அந்த தயிர் சாதம், மோர் அடித்து கொடுக்கறது, ஸோ நெய் சாதம், இந்த மாதிரி தான். தயிர் மோர் நெய், தயிர் மோர் நெய் அப்படி தான் வந்து பாப்பாவுக்கு வந்து கொடுத்துட்ருந்தோம். எந்த ஒரு காரமும் கொடுக்கவே இல்லை. ஏன்னா வந்து சரி அவங்களுக்கு வந்து சப்போஸ் வந்து ஸ்டொமக் அல்சர் இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா மேபி அது ரொம்ப சஃபர் ஆகும், ரொம்ப கஷ்டப்படுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸும் வந்து அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் பச்சை மிளகாய் எதுவுமே வந்து சேர்த்துக்காதீங்க, அதுவும் காரம் ஃபுட்டெல்லாம் பயங்கரமாக கொடுக்காதீங்க, எதுவுமே கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலவே வந்து பாப்பாவுக்கு ஸ்பெஷலாக எந்த ஒரு ஐட்டமும் வந்து நாங்கள் வந்து இந்த 1 வீக்காக வந்து நாங்கள் எதுவுமே கொடுக்கவே இல்லை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து என்ன ஆசைப்பட்டிருக்காங்க அப்படின்னா வந்து முட்டை பணியாரம். முட்டை பணியாரம் எப்பயுமே யூஸ்வலாக வந்து தாளித்து தான் வந்து பண்ணுவோம். அதுவும் இல்லாமல் இப்போது போன வீக் எகோ அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது வந்து பணியாரக்கல் வந்து ப்ரெஸ்டீஜில் வந்து, ப்ரெஸ்டீஜில் இல்லை ப்ரீத்தியில் வந்து வாங்கினோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முட்டை பணியாரம் நல்லா சூப்பராக வந்து இருந்தது. தாளித்து வந்து கொடுத்தா வந்து பாப்பாவுக்கு முட்டை பணியாரம் வந்து ரொம்ப பிடிக்கும். பட் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து பாப்பா அந்த 1 வீக்காக வெறும் தயிர் மோர் நெய்யை மட்டுமே சாப்பிட்டு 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 ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. அதனால இன்றைக்கி தான் அவங்க வாயை திறந்து அம்மா எனக்கு முட்டை பணியாரம் வந்து செஞ்சு கொடுங்க, காரமே இல்லாத அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நான் என்ன வந்து பிளான் வச்சுருக்கேன்னா, அதாவது முட்டை பணியாரம் வந்து தாளிக்கவே தாளிக்காமல் வெறும் மாவு மட்டும் ஊற்றி அந்த மாதிரி புசு புசுன்னு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான் வந்துருக்கு. ஸோ நாளையிலேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து ஹோம்ஒர்க்ஸ்லாம் கொஞ்சம் வந்து கேட்டு கிளாஸ் ஒர்க்கும் சரி ஹோம் ஒர்க்ஸும் சரி இதுக்கப்புறம் தான் வந்து நாளையிலேருந்து தான் வந்து எழுத ஆரம்பிக்கணும். இன்றைக்கி க்யூராக இருக்காங்க, நல்லா இருக்காங்க. ஸோ நாளைக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்போது நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நாளைக்கு ஃப்ரைடே, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே சண்டே வந்து வீக்கெண்ட் தான், மேபி ஸ்கூல் லீவாக இருக்கும், நாளைக்கும் வந்து அனுப்ப வேண்டாம் அப்படின்ற ஒரு இதில் முடிவில் தான் இருக்கேன் பாப்பாவை. ஏன்னா க்யூர் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு சப்போஸ் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு சப்போஸ் மறுபடியும் வர மாதிரி வழக்கமாக பெயின் வந்துருச்சு, அப்புறம் மறுபடியும் வந்து கூட்டிகிட்டு போக சொன்னாங்கன்னா அது நமக்கு இன்னுமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம வந்து இன்றைக்கி ஒரு நாள் வச்சு நம்ம வந்து அனலைஸ் பண்ணி நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அதனால நாளைக்கு ஃபுல்லாக இருக்க வச்சு நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த சாட்டர்டே சண்டே அந்த வீக்கெண்ட்ஸ் எல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் வந்து பாப்பா வந்து ஸ்கூலுக்கு வந்து நல்லா போல்டாக தைரியமாக எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் நம்ம பாப்பா வந்து ஆஸ் யூஷுவலாக வந்து ஸ்கூலுக்கு அனுப்பலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன் நான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாளையிலேருந்து எங்களோட vlog வந்து ஆஸ் யூஷுவலாக வந்து ஆஸ் யூஷுவலாக எப்படி வந்து மார்னிங் டு ஈவினிங் இல்லைன்னா ஈவினிங் டு நைட் ரொட்டீன் அந்த மாதிரி வந்து இதுக்கப்புறம் வந்து வீடியோஸ் எல்லாம் வந்து ஆஸ் யூஷுவலாக வந்து போடுற மாதிரி போட வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். என்னைக்கு வந்து ரொம்ப முடியலையோ அன்றைக்கி மட்டும் வந்து வீடியோஸை வந்து ஸ்கிப் பண்ணிடுவேன். ஸோ இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அக்கா தங்கச்சி வந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து வீடியோஸ் பார்த்துட்ருக்காங்க. அது பார்க்கும்போது எனக்கே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ டைமும் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 7:15 அந்த மாதிரி ஆகுது. சரி ஓகே, ஒரு 7:30க்கு மேலே இல்லை 7:40க்கு மேலே வந்து பணியாரம் வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுவும் இல்லாமல் பாப்பாவுக்கு வந்து எந்த ஒரு நான்வெஜ் ஃபுட்டும் வந்து இப்போதைக்கு கொடுக்குற அந்த ஐடியாலையும் வந்து எதுவுமே இல்லை. ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மழையெல்லாம் கொஞ்சம் வந்து பெய்ய ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மழை வந்து பெஞ்சிட்ருக்கு. எப்போ வேணாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கரண்ட் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் என்ன ஒரு இதுன்னா இந்த பக்கம் வந்து ஹால் சைடு வந்து கரண்ட் இருக்குது, பட் கிச்சன் சைடு வந்து கரண்ட் இல்லை. சரி ஓகே, எனிவே கரண்ட் வந்து வந்ததுக்கப்புறம் வந்து முட்டை பணியாரம் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டைமாக இப்போ தான் வந்து முட்டை பணியாரம் வந்து தாளிக்காமல் வெறும் மாவு மட்டும் வச்சு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா எனக்காக இல்லை, எங்கள் பெரிய பாப்பாக்காக தான், காரமே இல்லாமல் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பாப்பா சட்னி என்ன பண்ணலாம்? தக்காளி சட்னி பண்ணலாமா காரமே இல்லாமல்? ஸோ சட்னியும் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சட்னி பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட vlog-ஐ கம்ப்ளீட் பண்ணலான்னு பார்த்தா எங்கள் குட்டி பாப்பா வந்து வந்துட்டாங்க. ஹாய் சொல்லுங்கள் எல்லாருக்கும். ஹாய். எங்கள் குட்டி பாப்பாவையும் சரி பெரிய பாப்பாவும் சரி வீடியோவில் காட்டி ரொம்ப நாள் ஆகின மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து இப்போ இந்த 1 வீக்காக வந்து பாப்பாவுக்கு உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு வீடியோஸ் எல்லாம் எதுவும் வந்து போடவே இல்லை இல்லையா? அதனால பெரிய பாப்பாவையும் சரி சின்ன பாப்பாவையும் சரி யாரையுமே வந்து காட்டவே இல்லை. இன்னைக்கு காட்டலாம் அப்படின்னு பார்த்தாலும் குட்டி பாப்பா வந்து போயிட்டாங்க. அம்மா இங்கே பாருங்கள், எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்கள். வாங்க வாங்க ஹாய் சொல்லுங்கள் எல்லாருக்கும். வாங்க வாங்க சொல்லுங்க. சரி ஹாய் சொல்லுங்கள் வாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா கோச்சுக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க அக்காவும் தங்கச்சும் வந்து உட்காந்து ஃபோன் பார்த்துட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா? அவங்க அக்கா வந்து வேறு எதையோ மாற்றிருப்பாப்புல இருக்குது. அதனால வந்து அவங்க அக்கா பக்கத்தில் படுக்காமல் தனியாக வந்து அதாவது என்னோட கால்கிட்ட வந்து படுத்துக்கிட்டாங்க பாப்பா. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவையும் வந்து அப்படியே முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நாளையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா எங்களோட வீடியோஸ் அஸ் யூஷுவலாக வந்து போட ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அம்மா ஹாய் சொல்லுங்கள் எல்லாருக்கும். அம்மா ஹாய் சொல்லுங்கள். வேணாமா? சரி, என்னம்மா உங்களை வீடியோவில் காட்டல. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்குன்னு ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. தென் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். அம்மாவை எட்டி உதைப்பீங்களா? காலை இறக்குங்க, காலை இறக்குங்க. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care, tata, bye. நான் இந்த பக்கம் பாய் சொல்கிறேன், ஆனால் அவங்க வீடியோக்கு மட்டும் வர மாட்டாங்களா, அவங்க அந்த சைடில் இருந்து குட்டி பாப்பா பாய் சொல்லிட்டு இருக்காங்க எல்லாருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் our videos.